துவா என்பதை சமூகம் எப்படி பார்க்கிறது சிரமங்களிலும் கஷ்டங்களிலும் நெருக்கடிகளிலும் மட்டும்தான் துவாவா கிடையாது அதிகற்புதமான ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் சல்லு சொன்னார்கள் உங்கள் சிரமமான காலகட்டத்திலே இறைவன் உங்களை கைபிடித்து தூக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்படுகிறீர்களா இறை உதவி உங்களின் கஷ்டகாலங்களிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா பெருமானால் சொன்னார்கள் நீங்கள் நல்லா இருக்கிற பொழுது அதிகமாக அல்லாவிடத்திலே கேடுங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது ஆனந்தமாக இருக்கிற பொழுது வாழ்க்கையிலே நன்றா நல்ல நிலையில் இருக்கிற பொழுது இறைவன்டத்திலே அதிகம் கேளுங்கள் உங்களுக்கும் ஒரு நெருக்கடி காலம் வரும் அப்பொழுது நீங்கள் கேட்காமலேயே அல்லா தருவான் உங்களுக்கு அந்த நேரத்தில் உதவி கிடைக்க வேண்டும் என்றால் நன்றாக இருக்கிற பொழுது இறைவனத்திலே நிறைய கையை தூக்கி பழகுங்கள் என்று நபிகள் நாயகம் செல்லுல்லாவே செஞ்சு சொன்னார்கள் அன்புக்குரிய சோதர்களே இன்றைக்கு மூன்று துவா நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன் மூன்று முத்தான துவாக்கள் ஒன்று குரானில் அதிகமாக பெயர் சொல்லப்பட்ட ஒரு நபி இவரின் வரலாறு மடக்கி மடக்கி குரானிலே பேசப்படுகிறது எந்த நபி அதில் இஸ்லாம் அவர்கள் ஓதிய ஒரு துவா இன்னொன்று இந்த அகிலத்தை படைத்து பரிபாலித்து ரச்சித்துக் கொண்டிருக்கிற இறைவன் அல்லாஹ் அவன் தன் தூதர் அன்னலம் பெருமானா சல்லல்லா அலிசல்லாம் அன்னவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துவா மூன்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலை செல்ல மன்னவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லி கொடுத்த மூணுமே முக்கியமான துவாக்கள் ஒன்று மூசா அலி இஸ்லாம் ஓதிய துவா இன்னொன்று அல்லாமே கற்றுக் கொடுத்த துவா மூன்று நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் பல்வேறு துவாக்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு துவா இதை மூன்றும் சொல்வதின் நோக்கம் அந்த துவாக்களின் பக்கம் நாம் அதிகம் தேவையுடையவர்களாக இருக்கிறோம் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள் தடவை அவர்களின் பெயர் அவர்களின் வரலாறு மட்டும் ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களிலே குரானிலே பேசப்படுகிறது ஒரு மிகச்சிறந்த அல்லாவின் ரசூல்மார்களிலே மிக முக்கியமான இடத்திலே உள்ளவர்கள் உளுள் அசுமே என்று சொல்லப்படுகிற உறுதிமிக்க நபிமார்களின் பட்டியலிலே அந்த ஐந்து நபர்களிலே இவர்களும் ஒருவர் மூசா அலி இஸ்லாம் நமக்கு தெரியும் என்ற கொடுமைக்கார மன்னனிடத்திலே வளர்க்கப்பட்டவர் அங்கேதான் அவர் வளர்ந்தார் கடைசியில் யாருக்கு எதிராக மாறினார் யார் வளர்க்காரோ அவருக்கு எதிராகவே எதிராகவே என்றால் அவன் சொல்லிக்கொண்டிருந்த அந்த கொள்கையை உடைப்பதற்கு ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு அல்ல அவனிடத்திலேயே வளர்ந்த ஒருவரை அவருக்கு எதிராக மாற்றினார் அல்லா நாடினால் எப்படியும் எதையும் மாற்றுவான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்மால் தான் எல்லாம் என்று ஒரு தூசுக்கு கூட சமம் கிடையாது என்பதை ஒரு மாற்றி காண்பிப்பான் அற்புதத்தை காண்பிப்பான் நான் என்றால் இந்த காரியம் நடக்காது என்று நெஞ்சை கொள்வோம் நீங்கள் இல்லாமல் உங்களை விட ஆக பலகீவான வைத்து அல்ல அந்த காரியத்தை ஒன்னுக்கு பத்து மடங்காக பெரிதாகி காட்டுவான் சாதித்து காட்டுவான் இது இறைவனின் சக்தி மனித சக்தி இறைவனின் சக்திக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை பிறவும் நான் தான் ரப்பு என்றான் அவனுடைய வீட்டிலேயே வளர்ந்தார் மூசா அலிஸ்லாம் அவனுக்கு எதிராகவே மாறினார் அவர் கண் முன்னாலேயே பிறவனை எல்லாம் அழித்தான் வரலாறு அதற்கு மூசா அலி இஸ்லாம் ஒரு சின்ன விஷயத்திற்காக வேண்டி எஜிப்திலிருந்து கிளம்பி மதிய மதியனுக்கு போகிறார்கள் நீண்ட பெரிய வரலாறு நான் சுருக்கமாக சொல்கிறேன் மதியன் நகர் என்பது மூசா அலி இஸ்லாமுக்கு அறிமுகம் இல்லாத ஊர் அது தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது பழக்கமானவங்க யாரும் கிடையாது முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் தான் பலரங்கே இருக்கிறார்கள் போய் அதற்கு அதி இஸ்லாம் ஒரு ஓரத்தில் நிற்கிறார்கள் அந்த இடத்துல தண்ணி மித்துறதுக்காண்டி நிறைய பேர் வர்றாங்க தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி கிணத்துல தண்ணி இணைக்கிறதுக்காண்டி நிறைய பேர் வர்றாங்க வர்றாங்க இறக்கிறாங்க போறாங்க ரெண்டே ரெண்டு பெண் பிள்ளைகள் நல்ல இளம் வயது பெண்கள் ரெண்டு பேர் ஒரு ஓரத்தை நிற்கிறாங்க முசா அலி அலி இஸ்லாம் அந்த பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை இளம் வயது பிள்ளைகளை பார்த்தார்கள் நீங்க எல்லாம் தண்ணி இறைக்க போலையா எல்லாரும் தண்ணி அரைச்சி போறாங்க நீங்க மட்டும் நிக்கிறீங்க அந்த பெண்கள் சொன்னார்கள் கூட்டமாக இருக்கிறது அந்நி ஆண்கள் இருக்கிறார்கள் அந்நிய ஆண்களின் கண்களுக்கு படாமல் நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் நல்லொழுக்கத்துடன் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் அவர்களுடன் கலப்பு என்பது எங்கள் மனம் ஒத்து வரவில்லை அப்படியா வேற ஏதாவது தண்ணி பிடிக்கிற இடம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க மூசா நபி இருக்குது ஒரு பழைய கிணறு அது மூடப்பட்டு கிறக்கிறது அது திறக்கிறதும் இல்லை அதுல யாரும் பயன்படுத்துறதும் இல்லை அதாவது மூசா அலி இஸ்லாம் தன்னந்தனி நபராக போனார்கள் கிணறு மூடி இருந்தால் பெரிய மூடியை மூடியை போட்டு என்பதை யோசிக்க தனி ஆளாக இஸ்லாம் தூக்கி எறிந்தார்கள் தண்ணீரை இறைத்து அந்த பெண்களுக்கு ஊட்டி கொடுத்தார்கள் நிம்மதியாக அந்த ரெண்டு பெண்களும் போனார்கள் வீட்டில் அப்பா இருக்கார் பெரியவர் பெண்கள் வந்தவுடன் கேட்டார் அந்த பெரியவர் என்னம்மா எப்பொழுதுமே லேட்டாக வருவீங்கன்னு நீங்கள் சீக்கிரமா வந்துட்டீங்க கதையை சொன்னாங்க அந்த பெண்கள் ரெண்டு பேர் அப்படியா உங்களுக்கு உதவி செஞ்சாரா ஆமாம் உதவி உபகாரம் செய்தவரை விட்டுவிடக் உபகாரம் செய்ய வேண்டும் கூட்டி வாருங்கள் என்று சொல்ல போன பெண்களில் இருவர் ஒருவர் அந்த ஒரு துவா அந்த தான் இப்போ துவாத தன்னந்தனியாக இருக்கிறார்கள் அடுத்த வேளை உணவு தெரியாது எங்கே தங்க போகிறோம் தெரியாது யாரிடத்துல பேச போகிறோம் தெரியாது அடுத்த வேலை என்ன அடுத்த சம்பாத்தியத்திற்கு வழி என்ன தெரியாது எதுவுமே தெரியாது இப்பொழுது கேட்கிறார்கள் நீங்கள் தன்னந்தனியாக ஒரு இடத்தில் போய் மாட்டிக்கொண்டால் அந்த நிலை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொருவரும் நாம் யூகித்துக் கொள்வோம் மொழி தெரியாத ஊரு ஆள் தெரியாத ஊரு சொந்த பந்தம் யாருமே கிடையாது வச்சுக்கீங்களா ஏதோ ஒரு நாட்டில் போய் கண்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் நாம் அவிழ்த்து விடப்பட்டு விட்டோம் எப்படி இருக்கும் நிலை இன் இறைவா நீ எந்த நலவை இப்பொழுது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தேவையுடையவனாக நான் இருக்கிறேன் எந்த நிலவை கொடுத்தாலும் சரிதான் எனக்கு தேவை இப்போ ஏன்னா எதுவும் இல்லாமல் நிற்கதியாக இருக்கிறேன் எதை கொடுத்தாலும் அதன் பக்கம் அதிக தேவை உள்ளவன் நான் தான் ஃபக்கீர் ஃபக்கீர்னா நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம் ஃபக்கீர் சார் விளங்கி வச்சிருக்கோம் நம்மளும் ஃபக்கீர் தான் நீங்களும் ஃபக்கீர் நானும் ஃபக்கீர் ஏஆர் இடத்துல அல்லாஹ் என்ற கணிக்கு முன்னால் நீங்கள் நானும் எல்லாரும் ஃபக்கீர் உலகத்தில் அல்லாஹ் மட்டும் தான் கணி அவன் மட்டும் தான் தேவையற்றவன் யாரிடத்திலும் உலகத்தில் எவ்வளவு பெரிய பில்லியன்களை சம்பாதிச்சான் சம்பாதித்தாலும் கூட அவரும் ஃபக்கீர் தான் ஏன்னா ஒரு கட்டத்தில் அவர் தேவையுடையவராக ஆகிவிடுவார் அசரத் மூசா அலி இஸ்லாம் துவா செஞ்சாங்க துவா ஓதிட்டு இருக்கக்கூடிய இடையில அந்த அம்மா வந்துட்டாங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்தாங்க எங்கள் பாபா அவங்களை கூப்பிட்டாங்க எதுக்குமா கூப்பிட்டாங்க உங்களுக்கு கூலி கொடுக்கணும் நான் கூலி எல்லாம் எதிர்பார்த்து இந்த வேலையை செய்யலையே ஒன்றை அழுத்தமாக உங்கள் மனதிலே இருத்துங்கள் இந்த வார்த்தை அல்லாஹுவால் சொல்லித்தரப்படக்கூடிய வார்த்தை எதிர்பார்ப்பு இல்லாமல் உலகத்திலே சில காரியங்களை நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் எதை செஞ்சாலும் எனக்கு இதில் என்ன பெனிஃபிட் எனக்கு என்ன பலன் இதனால் எனக்கு என்ன லாபம் லாப நோக்கத்தை இறங்காதீர்கள் சில காரியங்களை ஏக இறைவனுக்காக அல்லாவை முன்வைத்து நீங்கள் தூய மனதோடு செய்யுங்கள் உங்களுக்கு பிரதிபலன் பன்மடங்காக பெருகி கிடக்கும் அதற்கு மூசார சொன்னாங்க எதிர்பார்த்து பாபா கூப்பிட்டு வருவாங்க அதர்த்து மூசாரை போனாங்க பார்த்த பெரியவர் ஷுஹைப் அலி இஸ்லாம் என்ற நபி கதையை முழுக்க சொன்னார்கள் நான் வந்த காரணம் பின்னன் இதுதான் ஒன்றும் கவலைப்படாது இங்கே உனக்கு தங்க இடம் உண்டு உண்ண உணவு உண்டு பார்ப்பதற்கு வேலை உண்டு பத்து வருடம் பார்க்க வேண்டும் பார்க்கலாம் எட்டு வருடம் பார்க்க வேண்டும் பார்க்கலாம் உங்கள் விருப்பம் நீண்ட பெரிய வரலாறு அதற்கு அடுத்து ஷுஹைப் அலி இஸ்லாம் தன் இரு மகளின் ஒரு பிள்ளையை அவருக்கு நிக்கா செய்து கொடுத்தார்கள் முசா அலி மதியன் என்ற ஊரில் இருந்து மறுபடியும் எஜிப்து என்ற நகரத்திற்கு அஜரத் மூசா அலி இஸ்லாம் போனார்கள் எப்படி போனார்கள் வரலாறு சொல்கிறது அவர் வெறும் அவர் ஒரு சராசரி மனிதர் மதியனை விட்டு மறுபடியும் எஜிப்திற்கு போகிற பொழுது அவர் அல்லாவின் கலி போனார் இது எல்லாம் எப்படி கிடைத்தது அந்த துவாவின் வரக்கத்தால் கிடைத்தது என்ன இணைத்து அந்த துவாவை செய்கிறோமோ அது கிடைக்கும் பெருமக்கள் சொல்கிறார்கள் பொண்ணே கிடைக்கல பையனுக்கு எக்கையினோடு நீங்கள் இந்த துவாவை ஓதுங்கள் நல்ல பெண் கிடைக்கவில்லை தகுதியான படிப்பு படித்திருக்கிறேன் வேலை இல்லாமல் திண்டாடுகிறேன் எக்கீனோட நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதுங்கள் நல்ல வேலை கிடைக்கும் லாபமே கிடைக்கல முதல்ல போட்டு உட்கார்ந்து இருக்க முடிச்சுட்டு என்ன செய்யறது எக்கினோடு இந்த துவாவை ஓதுங்கள் நாவால் ஓதக்கூடாது சும்மா பேருக்கு தஸ்மீகை நாலு தஸ்மீகை உருட்டுவது போன்று உருட்டக்கூடாது உள்ளார்ந்த ஈடுபட்டோடு இதை ஓதுங்கள் நல்ல லாபத்தை எல்லாத்திருந்தாங்க எனவேதான் குடிப்பா அதற்கு மூசா கேட்டு கேட்கல எனக்கு சாப்பாடு கூட எனக்கு தங்குறது கிட கொடுத்து கிடத்த கூட அல்ல வேலையை கூட கேட்கல எப்படி கேட்டாங்க லிமா இலக்கமின் என்ன நலவை கொடுத்தாலும் எனக்கு தேவை பொத்தம் பொதுவாக கேட்டாங்க அல்லாஹ் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தான் மொத்தமா ஒருதுவா இது மூசா அலிஸ்லாம் கேட்டதுவா